வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் வெளிச்சத்தையும் ஆகாய விரிவையும் சமுத்திரத்திலே உப்பையும் உண்டாக்கின தேவாதி தேவனுக்கே துதி கனம் மகிமை எல்லாம் உண்டாவதாக. இப்பொழுது நாம் ஓய்வு நாளை பற்றிய 100 வேதாகம உண்மைகளை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே வருகிறோம். இன்று வாசிக்க போகிற வார்த்தையாவது, மிக நெருக்கடியான காலங்களில் கூட ஓய்வு நாளில் வேலை செய்வதை தேவன் தடை செய்திருந்தார். யாத்ராகமம் 34:21. இஸ்ரவேலர் ஓய்வு நாளை பரிசுத்த குலைச்சலாக்கியதால் தேவன் அவர்களை வனாந்தரத்திலே அழித்தார். எசேக்கியேல் 20:12-13. பொய்யான தேவர்களிலிருந்து மெய்யான தேவனை அடையாளம் காண்பதற்கான அடையாளமாக ஓய்வு நாள் இருக்கின்றது. எசேக்கியேல் 20:20. ஓய்வு நாளை ஆசரித்தால் எருசலேம் என்றும் அழியாமல் நிலை நிற்கும் என்று தேவன் யூதருக்கு வாக்கு கொடுத்திருந்தார். எரேமியா 17:24-25. ஓய்வு நாளை மீறியதால் பாபிலோனின் அடிமைத்தனத்துக்கு தேவன் அவர்களை அனுப்பினார். நெகேமியா 13:18. ஓய்வு நாளை மீறியதால் எருசலேமை அழித்தார். எரேமியா 17:27. ஓய்வு நாளை ஆசரிக்கும் பிரஜாதியார் அனைவர் மீதும் தேவன் சிறப்பான ஆசீர்வாதங்களை கூறியிருக்கிறார். ஏசாயா 56:6-7. கிறிஸ்து மனிதனாக வாழ்ந்த காலகட்டத்தை குறிப்பிடுகிற தீர்க்க தரிசனத்தில் அது இருக்கிறது. ஏசாயா 56:4-6 பார்க்கலாம். ஓய்வு நாளை ஆசரிக்கும் அனைவரையும் ஆசீர்வதிப்பதாக தேவன் வாக்குத்தத்தம் செய்துள்ளார். ஏசாயா 56:2. அதை மகிமையுள்ள நாளென்று அழைக்கும்படி ஆண்டவர் நம்மை வேண்டுகிறார். ஏசாயா 58:13. அதை யூதர்களின் ஓய்வு நாள், அடிமைத்தனத்தின் நுகம் என்று கூறுவதில் மகிழ்ச்சி அடைபவர்களே எச்சரிக்கையாயிருங்கள். தேவன் தாமே வாசித்த ஓய்வு நாளை குறித்த வாசகங்கள் அனைத்தையும் ஆசீர்வதித்து கொடுப்பாராக. ஆமென்.